இதுபோல் மருத்துவர்களுக்கு தொடர்ந்து பிரச்சனைகள் உண்டு. நோயாளிகளுக்கு பொதுவாக நோயாளிகள் பாதிக்கப்பட்டாலோ இறந்தாலோ அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள், உறவினர்கள் ஏதோ ஒரு காரணத்தின் அடிப்படையில் கோபப்படுவது வழக்கம். அதே போல மருத்துவர்களும் நிறைய குறைபாடுகள், அரசு மருத்துவமனையில் நிறைய குறைபாடுகள் சொல்றாங்க. பேஷண்ட்டை கிட்ட அந்த அனுசரணையா பேசுறது இல்ல, அவங்க கூட வர்றவங்கள்ட்ட வந்து சரியான விஷயங்களை சொல்றது இல்ல. ஆனால் இது ஒரு படி மேலே போய் கத்தியால் குத்தப்பட்டிருக்கிறது, கொடூரமாக தாக்குதல் நடைபெற்றிருக்கிறது. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இதையும் நாங்க வந்து வன்மையாக கண்டிக்கிறோம்.
சொல்லலாம் சார்.
நம்ம
மறைக்கிறாங்களே நம்ம இந்த மைக்கை
டாக்டர் பாலாஜி என்பவர் இந்த கிண்டி மருத்துவமனையில நோயாளியின் உறவினர் மூலம் கத்தியால் குத்தப்பட்டு இங்கே சிகிச்சை பெற்று வந்து கொண்டிருக்கிறார்.
டவுன் பண்ணுங்க, எல்லாமே டவுன் பண்ணீங்கன்னா கரெக்டா இருக்கும்.
இது வந்து மிகவும் துரதிருஷ்டவசமானது. இது மாதிரி நடக்கக்கூடாது. இது இந்த மருத்துவமனையில் இதுபோல் மருத்துவர்களுக்கு தொடர்ந்து பிரச்சனைகள் உண்டு. நோயாளிகளுக்கு பொதுவாக நோயாளிகள் பாதிக்கப்பட்டாலோ இறந்தாலோ அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள், உறவினர்கள் ஏதோ ஒரு காரணத்தின் அடிப்படையில் கோபப்படுவது வழக்கம். இதுபோல் பலவிதமான பிரச்சனைகளை மருத்துவர்கள் தொடர்ந்து சந்தித்திருக்கிறார்கள். திட்டுவாங்க, பேசுவாங்க, கோவப்படுவாங்க, போயிருவாங்க. இப்படிதான் இது நடந்திருக்கு. ஆனால் இது ஒரு படி மேலே போய் கத்தியால் குத்தப்பட்டிருக்கிறது, கொடூரமாக தாக்குதல் நடைபெற்றிருக்கிறது. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இதையும் நாங்க வந்து வன்மையாக கண்டிக்கிறோம். பொதுமக்கள் இதை உணரணும். காவல்துறை இல்லாம ஒரு நாள் காவல்துறை இல்லைன்னு சொன்னா நம்ம காவல்துறையை விமர்சிக்கிறோம், திட்டுறோம், எவ்வளவு பண்றோம். ஆனா இருந்தாலும் ஒரு நாள் இருக்கு அந்த காவல்துறை இல்லைன்னா நமக்கு பாதுகாப்பு இல்லாத நிலைமை ஏற்படும். ரவுடிகள்ல இருந்து அத்தனை பேரும் இடக்கூடிய சூழல் ஏற்படும், பாதுகாப்பின்மை ஏற்படும். அதே போலதான் ஒரு மருத்துவர், இந்த மருத்துவமனை இருக்குன்னு சொன்னா, ஒரு மருத்துவர் இல்லைன்னு சொன்னா இந்த மருத்துவமனையே தேவையில்லாது. ஆகையினால இதை நல்லா உணரணும். பொதுமக்கள் வந்து இதுக்கு ஒத்துழைக்கணும். வர்றவங்க எல்லாம் இது அதே போல மருத்துவர்களும் நிறைய குறைபாடுகள், அரசு மருத்துவமனையில் நிறைய குறைபாடுகள் சொல்றாங்க. பேஷண்ட்டை கிட்ட அந்த அனுசரணையா பேசுறது இல்ல, அவங்க கூட வர்றவங்கள்ட்ட வந்து சரியான விஷயங்களை சொல்றது இல்ல அப்படிங்கிறதெல்லாம் இருக்கு. இதை வந்து மருத்துவர் எல்லாத்தையுமே பாத்திர முடியாது, எல்லாத்துக்குமே பதில் சொல்லிட முடியாது. இதற்கு அடுத்த கட்டமா இருக்கக்கூடிய ஒரு குழுவோ ஏதோ ஒண்ணு அமைச்சு இந்த நோயாளிகளையும் நோயாளி உடன் வருபவர்களையும் அங்க பிரச்சனை என்ன, என்ன நோய், எப்படி பண்றாங்க அப்படிங்கிறத விளக்கக்கூடிய, பேஷண்ட்டுக்கெல்லாம் விளக்கக்கூடிய ஒரு குழுவை அரசு நியமிக்கலாம். ஒவ்வொரு மருத்துவமனையிலையும் அடுத்த கட்டத்தை எப்படி போறதுன்னு நியமிக்கலாம். இது மிகவும் அதை நியமிக்கலாங்கிறது என்னோட கருத்து. அடுத்ததாக அரசு மருத்துவமனைகள் எல்லாமே இந்த மருத்துவமனை பார்க்கும்போது மிக பெருமை அருமையான மருத்துவமனையாக இருக்கிறது. ஒரு எப்படி டெல்லியில அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் ஆம் ஆத்மி கட்சியினுடைய மருத்துவமனைகள் எல்லாம் உருவாக்கி இருக்கிறாரோ எப்படி அதே போல இருக்கிறது. அதனால இதை நல்ல விதமா பயன்படுத்திக்கணும்னு அன்புக்குரிய மருத்துவர்களையும் பணியாற்றுபவர்களையும் மக்களுக்கு அது முறையாக அந்த சேவை போய் சேரணுங்கிற வேண்டுகோளை.